அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கோடிக்கணக்கான தொண்டர்களுக்கும் வணக்கம். நான் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் தொகுதி கடையம் ஒன்றிய முதலியார்பட்டி ஒரு சாதாரண தொண்டன் பேசுகிறேன். இன்று செப்டம்பர் இருபத்தொன்று. இதே தேதியில் ரெண்டாயிரத்தி பதினாறில் அம்மா அவர்கள் மெட்ரோ ரயிலை திறந்து வைத்தார்கள். டிசம்பர் ஐந்து அவர்கள் மறைந்தார்கள். அன்று தமிழ்நாடே துக்க, அன்றுதான் தமிழ்நாடுக்கு துக்க செய்தி. அம்மா இருக்கும் வரை டெல்லியிலிருந்து அனைவரும் பார்ப்பதற்கு அம்மாவிடம் தவமாய் தவம் இருந்தார்கள். இன்று அம்மா மறைவுக்கு பிறகு ஒம்பது வருஷமாய் டெல்லிக்கு தமிழ்நாட்டை அடகு வைத்து விட்டார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் முதல்வர் அனைவரும் டெல்லிக்கு படையெடுத்து கொண்டிருக்கிறார்கள். நான் கேட்பதெல்லாம், நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் அதிமுகவிற்கு உழைத்தேன், இருபத்தொன்னிலும் உழைத்தேன், இருபத்தி நாலும் உழைத்தேன். இனி என்னால் உழைக்க முடியாது. தயவு செய்து இனி டெல்லிக்கு படையெடுக்காதீர்கள். எதற்கு டெல்லிக்கு டெல்லிக்கு கார் மாறி கார் மாறி எதற்கு போறீர்கள்? விசாமல் அதிமுகவையும் பிஜேபியும் ஒன்றாக்கி விடுங்கள். ரெண்டு பேரும் ஒரே கட்சி ஆகி விடுங்கள். ஆ எதுக்கு? அம்மா இருக்கும் வரை டெல்லியில் இருந்து மினிஸ்டர் வரணுன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு மினிஸ்டர் பேர் யாவும் இல்லை. டெல்லி விமா த தமிழ்நாடு விமான நிலையத்தில் அம்மாவிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு அப்பாயின்மெண்ட் கிடைக்காமல் அப்படியே சென்று விட்டார். இன்று அதே மாதிரியா இருக்கு எல்லாம். டெல்லி டெல்லிக்கு பயணம் எடுத்து டெல்லிக்கு காவடி எடுக்கிய மோடியா லேடியா என்று கேட்கக்கூடிய தைரியம் புரட்சி தலைவி அம்மாவை தவிர வேற யாருக்கும் இல்லை. மறைந்த முன்னாள் முதலமைச்சர் டாக்டர் கலைஞர் அவர்களிடம் ஒரு கேள்வியாளர்கள் கேள்வி பத்திரிகையாளர் கேள்வி கேட்டார்கள். உங்களுக்கு ஜெயலலிதா அம்மா அம்மையாரிடம் பிடித்தது என்ன என்று கேட்டார்கள். அப்பொழுது மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் ஜெயலலிதா அம்மையாரிடம் எனக்கு பிடித்தது தைரியம் என்று. அந்த தைரியம் இப்போ அண்ணா திமுகவில் யாரிடமும் இல்லை. தயவு செய்து நான் கேட்பதெல்லாம் அண்ணா திமுகவையும் பிஜேபி இணைத்து விடுங்கள். எதற்கு தனித்தனி சின்னம்? பிஜேபியுடன் இணைத்து விடுங்கள் அண்ணா திமுகவை. எதற்கு? அதேபோல் கனிமொழி, திருமதி கனிமொழி அவர்களிடம் பத்திரிகையாளர் கேட்டார்கள். அப்பொழுது அவர்கள் சொன்னதும் அம்மா புரட்சி தலைவி அம்மாவிடம் பிடித்தது எனக்கு தைரியம் ஒன்றுதான். அந்த தைரியம் இப்போ அண்ணா திமுகவில் யாரிடமும் இல்லை. எல்லாம் அடிமையாக்கி விட்டீர்கள். டெல்லியில் போல் காலில் விழுந்து சரணடைந்து விட்டீர்கள். என்னால் அப்படி சரணடைய முடியாது. ஆனால் நான் அண்ணா திமுக தொண்டன் தான், நான் சரணடைய முடியாது. நன்றி, வணக்கம். எம் நூருல் அமீர்.